بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: وأنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு வாழ்வியல் கூறுகளாக, வாழ்வின் அடிப்படைகளாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். அவர்கள் எப்படி பேசினார்கள், எப்படி படுத்தார்கள், எப்படி சாய்ந்து உட்கார்ந்தார்கள், எப்படி சாப்பிட்டார்கள், எப்படி தூங்கினார்கள், எப்படி மனைவி மக்களோடு அவர்கள் வாழ்ந்தார்கள், சுகமான பொழுதுகளை எப்படி அவர்கள் கழித்தார்கள், சோகமான பொழுதுகளிலே அவர்கள் எப்படி சோகமான அந்த நேரங்களை கையாண்டார்கள், இப்படி எல்லா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இன்று இரண்டாவது ரக்காத்திலே ஓதப்பட்ட சூரத்து நஜ்மிலே அல்லாஹ் சொல்கிறான், வ அன்னஹு ஹுவ அல்ஹக வ அபுகா. அதற்கு மேலுள்ள ஆயத்திலே அல்லாஹ் பேசுகிறான், அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு பேச்சும் வஹி. ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யின் யூஹா. வஹி அல்லாது அவர்கள் பேசுவதில்லை, வஹி அல்லாது அவர்களுடைய அசைவுகள் இல்லை என்று அல்லாஹ் முழுமையான சான்றிதழை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே சோகமான நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கையாண்டிருக்கிறார்கள், சுகமான பொழுதுகளை அவர்கள் எப்படி கையாண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தன்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான். வ அன்னஹு ஹுவ அல்ஹக வ அபுகா வ அன்னஹு ஹுவ அமாத வ அஹ்யா. அவன்தான் உங்களை சிரிக்க வைக்கிறான், அவன்தான் உங்களை அழ வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே சோகத்திற்கும் பஞ்சமில்லை, சிரிப்பிற்கும் பஞ்சமில்லை. மார்க்கம் என்பது வெறுமனே சோகம், சோகமே சோகம் என்று மார்க்கம் இல்லை. சோகமே சோகம் என்று மார்க்கம் இருந்திருந்தால் அது ஒரு வரட்டுத்தன்மையான மார்க்கமாக ஆகி போயிருக்கும். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே சிரிப்பிற்கும் பஞ்சமில்லை, சோகத்திற்கும் பஞ்சமில்லை. வ அன்னஹு ஹுவ அல்ஹக வ அப்கா. வாழ்க்கையிலே ஒரு மனிதன் எனக்கு வாழ்க்கை முழுவதும் சோகமே சோகம் என்று சொல்ல முடியாது.
வாழ்க்கையிலே ஒரு மனிதன் எனக்கு வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமே சந்தோஷம் சொல்ல முடியாது. வாழ்க்கை என்பது சுகமான பொழுதுகள், சோகமான பொழுதுகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இஸ்லாம் ஒரு சூத்திரத்தை நமக்கு சொல்லித் தருகிறது, ஒரு தியரியை சொல்லித் தருகிறது. சோகமான பொழுதுகளை எப்படி நாம் கையாள வேண்டும், சுகமான பொழுதுகளை எப்படி நாம் கையாள வேண்டும். முல்லாட்ட போய் முல்லாவுடைய கோவேரி கழுத காணாம போயிடுச்சான். முல்லாட்ட போய் சொன்னாங்களாம், உங்க கோவேரி கழுத காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சொன்ன உடனே அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லான்னு சொன்னாராம். முல்லா சிரிப்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை, அதே நேரத்திலே சிந்தனையான நிகழ்ச்சிகளை கையாளக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நபர். கோவேரி கழுத காணாம போயிடுச்சுன்னு சொன்னோன்னா அல்ஹம்துலில்லாஹ், என்னையா கோவேரி கழுத காணாம போயிருக்குன்னு சொல்றோம், அல்ஹம்துலில்லான்னு நீ சொல்றியே அப்படின்னு சொன்ன உடனே அவர் முல்லா சொன்னாராம், நல்ல வேளை கோவேரி கழுத மேல நான் இல்லாம போயிட்டேனே, நான் இருந்தா நானும் சேர்ந்துல காணாம போயிருப்பேன்னு சொன்னார். அந்த மாதிரி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சோகமான பொழுதுகள் சுகமான பொழுதுகள் அல்லாஹ் எப்படி கையாள வேண்டும் என்கிற தியரியை நமக்கு சொல்லித் தருகிற பொழுது, சோகமான பொழுதுகளை அந்த நேரத்தை அப்படியே உடைந்து போய் உட்கார்ந்து போய் விடுவது அல்ல. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்களை விட கீழே இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ், அவரை விட என்னை அல்லாஹ் நல்லா வைத்திருக்கிறான்ங்கிற ஒரு ஆறுதலான சூழ்நிலைகளை அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே வைத்துத்தான் இருக்கிறான். அல்லாமா சாதி ஷீராஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எனக்கு காலிலே செருப்பு இல்லை என்று கவலைப்பட்டேன், காலே இல்லாதவனை பார்த்து நான் ஆறுதல் அடைந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே சோகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு ஆறுதல் தரும்படியான சூழ்நிலைகளில் வசிக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே வைத்துத்தான் இருக்கிறான். அவர்களை பார்த்து ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும். அவர்களை பார்த்து ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும். காரூன் நிறைய செல்வம் சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்த காரூன் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்த அந்த பொழுதுகளை காரூனுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது நபிமார்கள் அவனுக்கு சொன்ன வார்த்தைகளை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். காரூனுக்கு நபிமார்கள் சொன்ன வார்த்தை. சோகத்திலே அப்படியே துவண்டு போய் நாம் அப்படியே அமர்ந்து விடக்கூடாது. சோகம் என்பது இருக்கிறதே, அதை கையாளக்கூடிய விதங்களை பார்க்கிற பொழுது அந்த சோகம் என்பது ஒரு அளவிலே இருக்க வேண்டும்.
அழுகை என்பது ஒரு அளவிலே இருக்க வேண்டும், அதே ஒப்பாரியாக மாறிவிடக்கூடாது. அழுகை என்பது ஒப்பாரியாக மாறிவிடக்கூடாது. அதே நேரத்திலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்திலே அப்படியே என்ன செய்து விடக்கூடாது, ஆட்டம் போட்டு விடக்கூடாது. காரூனுக்கு நபிமார்கள் சொன்ன வார்த்தை, லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். காரூனே, உன்னுடைய செல்வத்தை பொறுத்து, செல்வாக்குகளை பொறுத்து நீ ஆட்டம் போட்டுறாத. லா தஃப்ரஹ், ரொம்ப அளவுக்கு மீறி ஆட்டம் போடாதப்பா. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், செல்வத்தினால் ஆட்டம் போட்டவர்களை அல்லாஹ் பிரியப்படுவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே சிரிப்பிற்கும் பஞ்சமில்லை, அழுகைக்கும் பஞ்சமில்லை. ஆனால் எது அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃப் நமக்கு வசூல் தள்ளி சொல்லி தருகிறது. ஃபல்யல்ஹகு கலீலன் வல்யபுக்கு கசீரா. உலக வாழ்க்கைக்கு தகுந்தார் போன்று உங்களுடைய சிரிப்பு குறைவாக இருக்கட்டும், மறுமை வாழ்வினுடைய நீளமான பொழுதுகளுக்கு ஏற்ப உங்களுடைய அழுகை கூடுதலாக இருக்கட்டும். எனவே குறைவாக நாம் சிரிக்க வேண்டும், அதிகமாக அழ வேண்டும். ஆனால் சுகமான பொழுதுகளிலே ஆட்டம் போட்டு விடக்கூடாது. சோகமான பொழுதுகளில் நாம் அப்படியே உடைந்து போய் நாம் உட்கார்ந்து விடக்கூடாது. நமக்கு அல்லாஹ் என்ன வழங்கி இருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டுமா? மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள். அங்கே பார்த்து ஆறுதல் அடைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் இதையெல்லாம் விட்டும் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிறான். பாகிஸ்தானுடைய ஒரு பெரிய மார்க்க அறிஞர் சுகதுக்கங்களை பற்றி அவர் ஒரு புத்தகத்திலே கிதாபிலே எழுதும் போது ஒரு நிகழ்ச்சி எழுதுகிறார். ஒரு மனைவி கடுமையான வைத்த வலி, கணவர் என்ன செய்தார், எவ்வளவோ ஆறுதல் சொன்னார், கேட்கல. அந்த மனைவி கடைசியில மருத்துவமனைக்கு கூட்டு போறார். அங்கே ஒரு பெரிய விபத்திலே ஆட்பட்டு, ஒரு விபத்திலே அடிபட்டு இரத்த காயங்களோடு கை கால்கள் எல்லாம் உடைந்து போய், மண்டையெல்லாம் உடைந்து போய் இரத்த காயங்களோடு ஒருவர் வருகிறார். இதுதான் சரியான கொண்டு வரப்படுகிறார், இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி அந்த புருஷங்காரன் அந்த இரத்த காயங்களோடு இருக்கிற நபரை காட்டி மனைவிட்ட காட்டி, பாத்தியா நீ வைத்த வலிக்கே இந்த மாதிரி வந்து ஆர்ப்பாட்டம் பண்றியம்மா, அங்கே பாரு என்ன சூழ்நிலையில அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி காட்டினப்ப அவருக்கு வைத்த வலி இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டுச்சான். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எதுவுமே தனக்கு வந்தால் தான் தெரியும், வைத்த வலி தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
மார்க்கம் என்ன சொல்லித் தருகிறது? ஒரு தியரியை சொல்லித் தருகிறது, வாழ்வியல் கூறுகளை சொல்லித் தருகிற பொழுது, சுகமான பொழுதுகளில் நீங்கள் ஆட்டம் போட வேண்டாம், சோகமான பொழுதுகளை நீங்கள் அப்படியே உடைந்து போய் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய கிருபையின் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்து, நான் தான் தொழுதுகிட்டே இருக்கிறேன், துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், அல்லாஹ் என்னை தான் சத்தாக்கிறான், அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, அப்படியா இப்படியா, ஒரே புலம்பல். கணவர் இறந்து விட்டதற்கு பிறகு 4 மாதம் 10 நாள் அந்த சோகத்தை அனுசரிக்கும்படி, அந்த சோகமான சூழ்நிலைகளிலே இருக்கும்படி அந்த பெண் பிள்ளைக்கு சொல்லி காட்டப்பட்டிருப்பதனுடைய காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரணம், அடுத்த வாழ்க்கைக்கு அவள் தன்னை மனரீதியான பயிற்சியிலே அவள் தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான அந்த சூழ்நிலைகள் தான் மிக முக்கியமானது. அடுத்த வாழ்க்கைக்கு தான் மனப்பயிற்சி, தன்னை அடுத்த வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே சோகமான பொழுதுகளில் இடிந்து போய் அப்படியே உட்கார்ந்து விடாமல், சுகமான பொழுதுகளை நாம் ஆட்டம் போட்டு விடாமல், அளவுக்கு மீறி நாம் அந்த சுகமான பொழுதுகளை நாம் கையாண்டு விடாமல், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனே சிரிக்க வைக்கிறான், அவனே அழ வைக்கிறான். நம்முடைய அழுகை என்பது மறுமையை நாம் முன்னோக்கி பார்த்து அழுகை கூடுதலாகவும், உலக வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து சிரிப்பு குறைவாகவும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த மார்க்கத்தினுடைய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சுகமான சோகமான பொழுதுகளை கையாளக்கூடிய நல்ல பாக்கியவான்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி. சுப்ஹான்.